என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஒருத்தருக்கு பதவி அறிவிச்சாங்க, இன்னைக்கு தான் அறிவிக்கிறாரு. எதிர்கோஷ்டி எப்படி வந்து நீங்கள் தூத்துக்குடிலேருந்து பேருந்து பிடிச்சி ஒரு முப்பது நாற்பது பேரை அழைச்சிட்டு வந்து வர முடியும் என்றால், ஏற்கனவே இந்த கரூரில் ஒரு பொண்ணு வைஷ்ணவின்னு நினைக்கிறேன், இதே போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது உங்களுக்கெல்லாம் தெரியும். கடைசியாக யார் ஹேண்ட் ஒர்க் பண்ணது? செந்தில் பாலாஜி. அவர் என்ன செஞ்சார்? அந்த பொண்ணை புஸ்வானமாக்கி இப்படியே பெரிய இடத்துக்கு கொண்டு போய் தவெகவை இழிவாக பேசக்கூடிய அவலச்சூழலுக்கு அந்த பொண்ணு தள்ளப்பட்டார். இன்னைக்கு நானும் தூத்துக்குடியில் அதே பார்வையை தான் பார்க்கிறேன்.
திமுகவுடைய பின்னணியில் இருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்களை ஏன் கட்சி அங்கீகரிக்கக்கூடாது? அங்கீகரிக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கிற வகை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு ஒரு மாபெரும் இயக்கம் கட்டியமைக்கப்படுகிறது என்றால், இந்த நேரத்தில் இயக்கத்தின் மீது களங்கத்தை விளைவிப்பதற்கு யாரோ சதிகாரர்கள் பின்னால் இருந்து இயக்கியிருப்பார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது.
நூறு சதவீதம்.
பாஜக இருக்கிற இடத்தில் தவெக நிற்காது, திமுக நிற்கிற இடத்திலும் தவெக நிற்காது. இணைப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இவர்களுக்கு அவர்கள் பரவாயில்லை, அவர்களுக்கு இவர்கள் பரவாயில்லை என்று மக்கள் இப்போ சிந்திக்கலை. ரெண்டு பேருமே தவறானவர்கள், சரியானவனை தேர்ந்தெடு, புதியவனை தேர்ந்தெடு. மக்களே களத்தில் இறங்கி ஓட்டு கேட்க போகிறாங்க, பொறுத்துருங்க. தலைவர் ஒரே ஒரு வார்த்தை போ சொன்னால் போதும், சின்னத்தை மட்டும் வாயால் உதிர்த்து விட்டு அவர் அமைதியாக இருந்து பார்த்தாரேனால் தமிழகம் வெல்லுகிற நாளை மக்கள் பார்ப்பார்கள். எவரிடமும் கை நீட்டாமல், எந்த இடத்திலும் விலை போகாமல், யார் கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லுகிற பக்குவத்தை அடைந்த மகத்தான தலைவர் விஜய் அவர்கள் களத்தில் இன்றைக்கு தனி ஒருவனாக நிற்கப் போகிறார் என்றால் திரள்நிதியாக வாங்கணும். நாங்கள் ஆமக்கரியிலிருந்து மான் ஊறுகாயிலிருந்து முடித்து யானை காஞ்சவத்தில் திங்கிற கூட்டமாக நாங்கள்? புலிக்குடலையே நாங்கள் வறுத்து தின்றவர் என்று சொல்லுகிற கூட்டம் அல்ல. புதிய கூட்டம், அடக்குமுறைகளுக்கு அஞ்சாத கூட்டம், எதிரிகளை பந்தாடுகிற கூட்டம், தமிழக வெற்றி கழகம் என்கிற தனியொரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கம் தலைவன் விஜயை தூக்கி கொண்டாடுகிறது. தமிழ்நாடு அலங்கரிக்கப் போகிறது கோட்டையை தமிழக வெற்றி கழகம்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இனி வந்து தமிழ் தேசிய ஆதரவாளர் அப்படின்றத மாற்றி தவெக நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம். தாவேக்கால வந்து சேர்ந்திருக்கீங்க. தளபதி விஜய் அவர்களை பார்த்து அந்த நிகழ்வு நடந்திருக்கு, எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில கேள்விகள். இத்தனை கட்சிகள் இருக்கு, அதிமுக, திமுக, தேமுதிக, பாஜக, பாமக அப்படின்னு ஏகப்பட்ட கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் இவங்களெல்லாம் இருந்தாலும் ஏன் தவெக அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவாக இருக்கும். நடிகர் அப்படின்ற ஒரு காரணமா, அந்த ஈர்ப்பா, அல்லது வேற எதுவும் கொள்கைகள், அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கு ஒத்து போறதுன்ற காரணம்?
கொள்ளையடிப்பவர்கள் கொள்கை கொள்கையை பேசுகிறார்கள், கொள்கையோடு வந்தவர்களை விரட்ட துடிக்கிறார்கள். என் ஈழ தாயகத்தின் சிவப்பும் மஞ்சளும் கலந்த தேசிய கொடியை என் தலைவன் அறிவித்தார். இன்றும் அங்கே சிவப்பும் மஞ்சளும் தான் கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக தெரிகிறது. சிவப்பு வண்ணத்தில், மஞ்சள் நிறத்தில், கருப்பு வரைபடத்தில் புலி பாய்ச்சலை உருவாக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அதே சிவப்பும் மஞ்சளும். அங்கே களத்தில் நின்று போராடி மண்ணை மீட்பதற்காக, தாயகத்தை காப்பதற்காக தன்னுயிரை தந்த மகத்தான போராளிகள் இறந்து போகிற போது அவரோ அவர்களுடைய நினைவுகளை போற்றுகிற வகையில் அவர்களின் காலடியில் காந்தல் மலரை வைத்து கண்ணீர் சிந்தும் காணிக்கையாக்கி அவர்களின் வீர மரபை வெற்றி மரபாக உருவாக்கும் தமிழீழ தாயகம். அதேபோல் தமிழக வெற்றி கழகத்தில் புறநானூற்றின் இதிகாசங்கள் பேசியதைப் போல வாகை மலர் சூடி பட்டொளி வீசி பறக்கிற கொடி தமிழக வெற்றி கழகம் என்கிற வெற்றி பெற்ற மாவீரர்களுக்கு வாழ்த்து சொல்லுவதற்கு மட்டுமல்ல, மேலும் போராடுவதற்கு தூண்டுவதற்காக வாகை மலரை சூடியிருக்கிற தமிழக வெற்றி கழக கொடி. அங்கே புலி பாய்ச்சலில் இருக்கும், இங்கே யானை வாகை மலரை தூக்கி சிம்மாசனத்தில் அறிய வைக்கிற எம் தலைவனுக்கு மாலை சூடுவதைப் போல தெரியும்.
இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், எல்லாரும் அவரை பார்த்தவங்க எல்லாருமே அவங்களுடைய ஃபோட்டோக்கள்லாம் வந்திருந்தது. ஃபெலிக்ஸ் ஜெரார் அவர்கள் கூட வந்து ஒரு புத்தகம் மாதிரி ஏதோ கொடுத்துருந்தார். என்ன கொடுத்தாருன்றது சரியாக தெரியல. மற்றவங்கெல்லாம் கை கொடுத்துருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஒரு செடி ஒன்று கொடுத்துருந்தீங்க. என்ன செடி, எதனால் அதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? ஒரு புத்தகம் கொடுத்துருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கொடுத்துருந்துருக்க முடியும். ஆனால் ஒரு செடி ஒன்று கொடுத்ததுக்கான காரணம் என்ன?
சந்தன செடி. அந்த கிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நான்கு மரக்கன்றுகள்.
ம்
தலைவனை எப்படியும் சந்தித்து விடப் போகிறோம்.
ம் அது உங்களுக்கு தெரியுமா? சந்திக்க போகிறோன்றது உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமாக தெரியும்.
ஓ,
ஒன்றரை மாதங்களுக்கு முன்பே பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது.
ம் ம்
நிச்சயமாக நம்மளை தலைவர் அழைக்கிற போது அவரது கரங்களில் சந்தன கன்றை நாம் கொடுத்து சங்கமிக்க இருக்கிறோம் என்பதை உள்ளுணர்வு சொன்னது. அந்த சந்தன கன்றுகளை வரவழைத்தேன். நான்கு கன்றுகளில் என்னுடைய மூத்த இளவல் மரியாதைக்குரிய ராஜ்மோகன் அவர்கள், ஆனால் ஒத்த கன்று போதும், நான் தலைவருக்கு மட்டும் கொடுங்க, மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னா என்று அன்பொழுக சொன்னார். இசைந்தேன். சந்திப்புகள் முடிந்தது, பேச்சுக்கள் முடிந்தது. நான் சிலாகித்து இருந்த காலகட்டம், மெய் மறந்து போய் நின்ற நேரம், கண்ணாடிகளுக்கு அப்புறம் கடல் அலைகள் தாளாட்டுவதைப் போல உணர்ந்தேன். எறும்புகள் போல ஊர்ந்து சொல்லுகிற பேருந்துகளை கூட பிரமிப்பாய் பார்த்த நேரம் அது. அண்ணா, உங்களுக்கு ஒரு பொருள் பரிசா தரலாம்னு நினைக்கிறேன். ஆ, தரலாமா? அமைதியின் உருவம் அது. ஆதிக்கத்தை உடைத்திருக்கு உடைத்தெறிகிற முகம் தாங்க. உடனடியாக நான் கதவு அருகில் போனேன். என்னுடைய இளவல் ராஜ்மோகன் அவர்கள் அந்த கன்றை கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுத்தார். நான் தலைவரிடத்திலே கொடுத்தேன். ரசித்தார் அந்த மரக்கன்றை.
அவர் என்னன்னு கூட கேட்கல. இது என்னது? நானாக சொன்னேன், சந்தன மரம். ஏன் சந்தன மரத்தை கொடுத்தேன் என்றால், நான் சந்தனக்காட்டில் வாழ்ந்தேன் என்பதற்காக மட்டுமல்ல, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அது வளர்கிற பக்குவத்தில் என் கட்சிக்கும் ஒரு சிறிய நிதியாக தேவைப்படும் சில கோடிகளாக என்கிற அடையாளத்தோடு தான் அதை கொடுத்தேன். இன்னும் பல கன்றுகளை நான் கட்சிக்காக கொடுக்க இருக்கிறேன். மரங்களை மட்டுமே அங்கே வளர்ப்பதற்கான, அதுவும் விலை உயர்ந்த மரங்களை வளர்ப்பதற்கான சாத்தியங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். வளர்ப்போம், அது என் கட்சி நிதியாக எதிர்காலத்தில் பயன்படும் என்பதற்காக மட்டுமே. துணைச்செடி ஒன்று இருக்குது அண்ணா, இது துணைச்செடி. இந்த செடி காயுதுன்னா மரம் காய போகுதுன்னு அர்த்தம், கன்று காய போகுதுன்னு அர்த்தம். அந்த துணைச்செடி வந்து பொன்னாங்கண்ணி கீரை. அந்த கீரைக்கு வாடுதல் வந்தால் கன்றும் வாடிவிடும்.
ம்.
அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்டக்கூடாது, காடுகளில் வாழ்கிற கன்றுகளுக்கு துணைச்செடி உண்டான்னு கேட்பீங்க. அது தன் இயற்கையாகவே பாறைகளில் வளரக்கூடியவை. ஆனால் இங்கே மண்ணிலே வாழக்கூடிய இந்த மரம் தேவையான தண்ணீரை உறிஞ்சி கொடுக்கிற பக்குவம் பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்கு.
ம்.
ஆகையால் அதை ஒரு ஒரு இதாக சொன்னேன். அவர் பிரமித்தார். இந்த கன்று அலுவலகத்தில் நட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் அண்ணா, அதான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். ம் என்று அந்த தலையசைத்தல் என்பதே ஒரு தலைவனுக்குரிய தகுதி என்பதை நான் உணர்ந்தேன். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல மரியாதைக்குரிய தோழர் பெலிக்ஸ் அவர்கள் ஒரு சிறிய புத்தகத்தை கொடுத்தார். நான் என்னவென்றே அதை கே கேட்கல. மற்றவர்களெல்லாம் புத்தகம் கொண்டு வந்தார்கள். அந்த புத்தகத்தை ஆய்வு செய்தார்கள், வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். அப்படி ஒரு சந்திப்பு அன்னைக்கு நடந்தது.
இது நீங்க சேர்ந்திருக்க இந்த நேரம் சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான தருணம்னா கூட, இப்போ நடந்துகிட்டு இருக்க இப்ப சம்பவங்கள், இப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் அறிவிச்சிருக்காரு vijay அவர்கள். இந்த நேரத்துல அங்க பனையூர்ல ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ajitha agnel அவங்க வந்து vijay அவர்கள் வரும்போது அந்த காரை வந்து முற்றுகையிடுறாங்க. அந்த காரை முற்றுகை இடும்போது கூட vijay அவர்கள் இறங்கி அது என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்கல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா ஒரு பக்கம் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் வாசல்லேயே உட்காந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. vijay அவர்கள் வெளியே வந்து பார்த்தே ஆகணுன்ற ஒரு பேச்சு சொல்றாங்க. அதுக்கு நடுவுலயே நிர்மல்குமாரும் ராஜ்மோகன் அவர்களும் அவங்கள கூப்பிட்டு சந்திச்சு பேசுறாங்க. என்ன நடக்குது? அவங்க ரொம்ப அதிகமா அந்த கட்சிக்காக இரண்டு வருஷமா உழைச்சிருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. நீங்கெல்லாம் இப்ப ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே ஜாயின் பண்ணி இருக்கிறவங்க இப்ப மாவட்ட செயலாளர் பதவிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு ஏமாற்றம். என்ன நடந்து, என்ன மாதிரியான குழப்பம் அங்க நிலவிட்டு இருக்குது?
முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பால்பன் திட்டத்தை பசியாறுவதற்காக, பச்சிலம் குழந்தைகள் பசி போற்ற வேண்டும் என்பதற்காக பால்பன் திட்டத்தை தலைவர் vijay உருவாக்கினார். அன்றைக்கு பால்பன் வாங்கி கொடுத்த தளபதிகளும் தலகர்த்தர்களும் தொண்டராகவே இன்று வரை பயணிக்கிறார்கள். கொரோனா காலகட்டங்களில் தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள், வெளியில் எவரும் செல்ல முடியாத சூழல் இருக்கிறது, யாரும் வெளியில் செல்ல வேண்டாம், என்னுடைய சார்பாக நான் தமிழக அரசுக்கு நிதியை கொடுக்கிறேன், நம்மால் இயன்றது என்று ஒன்றரை கோடி ரூபாயை கொண்டே முதலமைச்சர் அவர்களிடத்திலே அன்றைக்கு கொடுத்தார். அன்றைக்கு மனம் வெதும்பி கிடந்த மன்றத்தின் தலைவர்களும் பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் கூட பரிதவித்து போனார்கள். தலைவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும், கொரோனாவிலிருந்து நாம் அனைவரும் விடுதலை பெற வேண்டும் என்றெல்லாம் மன்ற நிர்வாகிகள் கூட கோயில்களில் கூட பிரார்த்தனைகளை செய்தார்கள். தலைவர் படம் வருகிற போதெல்லாம் தன்னை சுருக்கி கொண்டு குடும்பத்தை கவனிக்காமல் குதூகலமாய் திரையரங்கிற்கு முன்பாக போய் தலைவர் படத்தை பார்க்க வருகிற பொதுமக்களுக்கு வழிகாட்டியாகவும் கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் வழிகோலினார்கள். ஒரு தலைவனை கடைசி தொண்டன் எவ்வாறெல்லாம் வழிநடத்தியிருப்பான் என்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகால வலியும் வேதனையும் இருக்கிறது. அவர்கள் கடந்து வந்த பாதை கரடு முரடானவை. எத்தனை காவல்துறை தாக்குதல்கள், ஒடுக்குமுறைகள், ஓயாத உழைப்புக்கள். இன்றும் தொண்டனாக இருக்கிற அவர்களே எந்தவித பதவிக்கும் வராமல் இருக்கிறார்கள். காரணம், தலைவனை எப்படியாவது பதவியில் அமர்த்த வேண்டும் என்கிற பெருத்த கனவோடு கிராமத்தில் கிடக்கிறான். ரெண்டு ஆண்டுகள் கட்சி ஆரம்பித்து உழைத்திருக்கிறீர்கள், உங்கள் உழைப்பை மதிக்கிறோம், உங்கள் உழைப்பை உதாசீனப்படுத்தவில்லை, உற்று நோக்குகிறோம். இப்பொழுது ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் சமமாக பேசி தலைவனுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும். அதுதான் சரியான தொண்டனுக்கு அழகு என்று நான் கருதுகிறேன். ஒருத்தருக்கு பதவி அறிவிச்சாங்க, இன்னைக்கு தான் அறிவிக்கிறாரு. எதிர்கோஷ்டி எப்படி வந்து நீங்கள் தூத்துக்குடிலேருந்து பேருந்து பிடிச்சி ஒரு முப்பது நாற்பது பேரை அழைச்சிட்டு வந்து வர முடியும் என்றால், ஏற்கனவே இந்த கரூரில் ஒரு பொண்ணு வைஷ்ணவின்னு நினைக்கிறேன், இதே போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது உங்களுக்கெல்லாம் தெரியும். கடைசியாக யார் ஹேண்ட் ஒர்க் பண்ணது? செந்தில் பாலாஜி. அவர் என்ன செஞ்சார்? அந்த பொண்ணை புஸ்வானமாக்கி இப்படியே பெரிய இடத்துக்கு கொண்டு போய் தவெகவை இழிவாக பேசக்கூடிய அவலச்சூழலுக்கு அந்த பொண்ணு தள்ளப்பட்டார். இன்னைக்கு நானும் தூத்துக்குடியில் அதே பார்வையைத்தான் பார்க்கிறேன்.
திமுகவுடைய பின்னணியில் இருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பேருந்து பிடிச்சி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, இன்னும் அவங்க உங்க கட்சியில தான் இருக்காங்க. அவங்க இன்னும் வெளியே போறதாகவோ எதுவுமே சொல்லவே இல்லையே.
நீங்கள் உண்மையாகவே தலைவரை நேசித்தால் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையாகவே கட்சியை நேசித்தால் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாவே போதும், தலைவர் உரிய பதில் சொல்லுவார்.
இல்லை, அதே கேள்வியை திருப்பி கேட்பாங்க இல்லையா? உண்மையாகவே நீங்க தொண்டரை நேசித்தால் காரிலிருந்து இறங்கி நீங்க கேட்டிருக்கணும் இல்லையா? அந்த காரை நீங்க அப்படியே மூவ் பண்ணிட்டே போறது த தவறுன்னு தானே சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க இல்லையா?
ஒரு செய்தி உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார். இப்போ தலைவர் அந்த இடத்துல இறங்கியிருந்தால் என்ன தெரியுமா நடந்திருக்கும் சொல்லுங்கள்? குய்யோ முய்யன்னு சத்தம் போட்டு அவரை சூழ்ந்து கொண்டு எது வேணாலும் நடக்கலாம்.
சரி, உள்ள கூப்பிட்டு பேசியிருக்கலாமே. அவங்க அங்க ஓகே, நீங்க அங்க சொல்றது நியாயம், உள்ள கூப்பிட்டு பேசியிருக்கலாம்.
தலைவர் இடுகிற கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் தான் கட்சிக்கு தேவை. ஒருத்தரை அறிவித்திருக்கிறார், உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை, அது நீங்கள் பேசிக்கிறதுக்கு அவரை கூட்டிகிட்டு வந்துக்கணும். இல்லையா அவர் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கணும். எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, தலைமை வந்து சரி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா பேசணும். நீ வந்தோடனே ஆர்ப்பாட்டத்தில் இறங்குனா அதுக்கு பேர் என்ன? வந்தோடனே முற்றுகைன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன? அப்போது உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சிந்தனை உருவாகி இருக்கிறது. நீங்கள் ஒரு விளம்பரத்தை தேடி வந்திருக்கிறீர்கள். தலைவர் இதுக்கெல்லாம் கீழே இறங்க முடியாது, பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கணும். அதுக்கு தானே அவருக்கு மத்திய அரசே பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
அவர் கீழே இறங்கணும்னா அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். நான் இறங்குறேன், தொண்டர் வந்திருக்கிறான்னு கேட்கணும். ஒன்று, அவர்கள் அன்பொழுக பேசியிருந்தால் அரவணைத்திருப்பார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்களை எப்படி அரவணைப்பது? கட்சி எல்லோரையும் மதிக்கிறது. உழைத்தவர்களை யாரையும் உதாசீனப்படுத்தவில்லை, உள்வாங்கிக் கொள்கிறது. உழைப்பிற்கு ஒரு மரியாதை. அது பதவியில் இருந்து தான் நீங்கள் வந்து கடமையாற்றணுமா என்ன? கடைசி தொண்டனாக இருந்தும் கூட கடமையாற்றுவதான் கழகத்திற்கு தேவை. இப்போ நான்லாம் இணைஞ்சிருக்கிறேன், எனக்கு பதவி ஒரு பெரிய விடயமே இல்லை. நான் இத்தனை ஆண்டு காலம் எந்த பதவி வச்சுட்டு இந்த மக்களுக்காக பேசி தருந்தேன். ஆனால் இன்றைக்கு நான் என்னை அடையாளப்படுத்தி இருக்கிறது தமிழக வெற்றி கழகம், உலகத் தமிழர்கள் முழுவதும். நான் இன்றைக்கு களமாட துடித்து கொண்டிருக்கிறேன். முதல் வீரனாக, கள போராளியாக நான் மாற இருக்கிறேன். களம் கடுமையாக இருக்கிறது, எதிர்கொள்ள நெஞ்சை நிமிர்த்தி நிற்கிறேன். எனக்கு பதவிக்கெல்லாம் நான் போகலை. தலைவன் மீது இருக்கிற மரியாதையும் கழகத்தின் மீது இருக்கிற பெரும் மரியாதையும்னால நான் போய் அணைஞ்சேன்.
இல்ல அவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்ப? அவங்க நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அவங்க கிட்ட? அவங்க ஒரு தொண்டனா இதை செஞ்சிருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க இல்லையா?
மாவட்ட செயலாளர்கிட்ட மாவட்ட செயலாளர் அறிவித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை கூப்பிட்டு இங்கே வாங்க, பிரச்சனை இருக்குது, பேசுவோம், உங்களை அறிவிச்சிருக்கிறாங்க, தலைவர் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன், உங்களோடு நான் வழி நடப்பதற்கு தயாராகிறேன் அப்படின்னு அங்கே உட்காந்து பேசிட்டு பொதுச் செயலாளருக்கு தகவலை தெரியப்படுத்தியிருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எங்களுக்குள்ளே, நாங்கள் பேசணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் மத்தியஸ்தம், நீங்கள் மத்தியில் உட்காந்து பேசுனீங்கன்னா அது சரியாயிரும் அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம்னு சொல்லி பொதுச் செயலாளர் அப்புறம் எதுக்கு இருக்கிறாங்க? கீழே இருக்கிற துணை பொதுச் செயலாளர்கள் எதுக்கு இருக்கிறாங்க?
அவங்க குற்றச்சாட்டே பொதுச் செயலாளர் மேலலாம் வைக்கிறாங்களே, அவர் தான் காரணம், இந்த மாதிரி பதவி போடுறதே அவர் தான், அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே.
இல்லை, ம் ஒரு செய்தி தலைவருக்கு தெரியாமல் பொதுச் செயலாளர் அறிவிப்பது இயல்பானது இல்லை. இந்த கட்சியில் மட்டும் தலைவருக்கு தெரியாமல் ஒரு துளி கூட எங்கும் நகர்வதில்லை. பொதுச் செயலாளர் அனைத்தையும் தலைவரிடத்தில் ஒப்புதல் பெற்று அவர்கள் யார், அவருடைய வரலாறு என்ன, எப்படிப்பட்டவர்கள், நான் போய் சேர்றதுக்கு எவ்வளவு உங்களுக்கே தெரியும், எவ்வளவு வடிகட்டினாங்க அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், எவ்வளவு நாட்கள் காத்திருந்தோங்கிறது எனக்கு தெரியும். அப்போ நான் இவ்வளோ நாளாக ஒரு பொது நல நீரோட்டத்தில் நான் பயணிக்கிற என்னை, எந்த அரசியல் சார்பும் இல்லாத என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்தது என்பது வடிகட்டி தேர்ந்தெடுத்தார்கள். என்னையே நான் சொல்கிறவா, கருவேலங்காட்டுக்குள் ஆடுகளையும் மாடுகளையும் மேய்க்கிற தாயின் வயிற்றில் பிறந்தவனா, எழுபத்தி ஒன்பது வயதை கடந்திருக்கிற சூழலில் என் தந்தையார் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த நிலையில் இருக்கிறவன் பையனா, செங்கல் சூளையில் கடினமாக உழைத்தவன், சென்னைக்கு வருகிற போது உணவகங்களில் வேலை செய்தவன், ஒரு சாமானியனுடைய மகனை, ஒரு சாமானியனை இன்றைக்கு உலகம் அறிவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறது என்றால் ஒப்பற்ற தலைவர் நான் செய்த செயலுக்கும் நான் ஆற்றிய பணிகளுக்கும் எனக்கு கொடுத்திருக்கிற பரிசு தலைவரை சந்திப்பது, அதுவே எனக்கு மிகப்பெரிய பரிசு என்றே நான் சொல்லுகிறேன். ஆக சாமானியனை அரவணைக்கிற போது உங்களை ஏன் அரவணைக்கக்கூடாது? உங்களை ஏன் கட்சி அங்கீகரிக்கக்கூடாது? அங்கீகரிக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கிற வகை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு ஒரு மாபெரும் இயக்கம் கட்டியமைக்கப்படுகிறது என்றால், இந்த நேரத்தில் இயக்கத்தின் மீது களங்கத்தை விளைவிப்பதற்கு யாரோ சதிகாரர்கள் பின்னால் இருந்து இயக்கியிருப்பார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. சந்தேகம்.
ம்.
அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வது யார் என்றால் வந்து போராடியவர்கள் தான். தயவுசெய்து தலைமை எங்களை சந்தேகப்படாதீர்கள். நாங்கள் தலைவனுக்காகவும் கட்சிக்காகவும் உழைக்க வந்தவர்கள். பதவி கொடுத்த கொடுத்தால்தான் நாங்கள் செல்ல முடியும் என்று இவர்கள் போராட்டத்தை செய்தார்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எதையோ எதிர்பார்த்து வந்தவர்கள் போல எனக்கு தெரிகிறது. நீங்கள் கடைசியாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீர்களானால் இவர்கள் கடைசியாக ஐக்கியமாகிற இடம் திமுகவாக இருக்கும். ஏன்னா வைஷ்ணவியை நம்ம வரலாறை எடுத்துக்கிறோம். எப்படியெல்லாம் இந்த கட்சியில் வந்து பேசிட்டு உடனடியாக தலைவர் மீது அபாண்டமான பழிகளை சுமத்தி கொள்ளைத்துறை அமைச்சரிடம் போய் சரணாகதி அடைந்து அந்த பெண் எப்படி இங்கே வந்து இன்றைக்கு திமுகவில் வளர்த்தெடுக்கப்படுகிறார்களோ அதை போல இவர்களையும் வளர்த்தெடுப்பதற்கான திட்டம். ஏன்னா தூத்துக்குடி யாரோட மாவட்டம்ங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யார் நாடாளுமன்ற உறுப்பினர்? ஒரு பொண்ணு வந்து ஏன் போராடுது? அங்கே பேசியிருப்பான்.
இவ்வளோ நாள் இல்லாத சந்தேகம் இன்னைக்கு வலுப்படுதா?
ஏன்
இல்லை, இவ்வளோ நாள் உங்களுக்கு இல்லாத சந்தேகம் இன்னைக்கு வலுப்படுதா? தூத்துக்குடி யார் எம்பி அப்படின்றதெல்லாம் இப்போதான் நீங்க
ஆ வந்து போராடும் போதானே புரியுது.
ம்
இவ்வளோ நாள் அந்த தங்கை எங்கே போனாங்க? பல வழிகள் இருக்கு தலைவர் சிங்.
காத்திருந்தாங்க சார், இவ்வளோ நாள் காத்திருந்தாங்க, இன்னைக்கு தான் அறிவிக்கிறாங்க.
இன்னைக்கு தானே அறிவிக்கிறாங்க.
இன்னைக்கு அறிவிக்கும் போது தான்
இந்த அறிவிச்ச உடனேயே எப்படி ஆட்களை திரட்டி வர முடியும்?
ஒரு கட்சியில இருக்கவங்களுக்கு அவங்களுடைய பேர் இருக்காதுன்றது தெரியாதா? ஒரு இயல்பா தெரியாத ஒரு விஷயம்.
ஒரு ஒரு இல்லை ஒரு செய்தி மாவட்ட செயலாளர் இன்னைக்கு தான் தலைவர் அறிவிக்கிறார்.
ஆமா,
நீங்கள் நாளைக்கு வந்திருந்தா கூட அவனை அதை அறிவிச்சிட்டாங்களே, நம்மளை அறிவிக்கலையேங்கிறது இன்னைக்கு இரவு ஆளுகளை எல்லாம் செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் ஒரு ஒரு லாஜிக்கல் இருக்கு. இன்னைக்கே வர்றாங்கன்னு சொன்னால்
அப்போ அவங்களுக்கு தகவல் அங்கிருந்து தான் அப்போ போயிருக்கு, தாவேக்காக்குள்ள இருந்து தான் தகவலும் இப்போ போயிருக்கு.
இல்லை முதல்ல ஐயா இல்லை இல்லை தாவேக்கா அறிவிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அறிவிக்க போகிறாங்கன்னா தலைமை என்ன சொல்லுவோம்? இப்போ எனக்கே என்ன சொல்லுவாங்க? உங்களை இன்னைக்கு மதியம் அல்லது சாயங்காலம் சந்திக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் நான் என்ன செய்வேன்? என்னுடைய நண்பர்கள் உங்களை போன்றவர்கிட்ட இன்னைக்கு சாயங்காலம் தலைவர் பேசணுங்கிறாரு, ஆசைப்படுவாரா இல்லையா? நானும் ஆசைப்படுறேன் தலைவரை போய் பார்க்கணும். உங்கள்கிட்ட யதார்த்தமாக ஒரு நட்பு ஓட்டத்தில் நான் சொல்லிட்டேன். அது அப்படி அப்படியே பாஸ் ஆகுமா ஆகாதா? அதுதான் இங்கே நடந்திருக்கும். உடனடியாக அவர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க? ஒரு முப்பது பேரை திரட்டு, நம்மளுக்கு ஆதரவாளர்களை உருட்டு, அதில் வந்தவங்க எத்தனை பேர் ஆதரவாளர்கள்னு பார்க்கணும். நம்ம உண்மையான ஆதரவாளர்கள் யார் என்பதை நம்ம உற்று நோக்கணும். ஆக எனக்கு தெரிந்து இது ஒரு திட்டமிடலா என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கு.
ம்.
ஆகையால் இன்னும் இரண்டு நாட்கள் போகட்டும், இதுக்கான பதில் தெளிவாக உங்களுக்கு நான்
இந்த நீங்க சேர்ந்ததற்கு பிறகு நிறைய கேள்விகள், இன்னும் யாரெல்லாம் இருக்கா சேர்றதுக்கு, இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, ஒவ்வொன்றா வெளியே வருது. ஃபெலிக்ஸ் வராரு, ஆனந்த் அஜித் வராரு, முகில் போட்டோ வருது, அமலன் ஒருத்தர் சேர்ந்திருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு.
நிறைய
ம்.
நான் இப்பொழுது சொல்ல முடியாது.
ம் ம்
இயக்கம் அறிவிக்கும், பொறுத்துருங்க.
ம்
எட்டு நாளைக்கு ஒரு சம்பவம் இருக்குல்ல,
எட்டு நாளைக்குள்ள,
எட்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு சம்பவம் நடக்கும்,
எட்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு சம்பவம். ஓகே, அது என்ன கணக்கு? அது எட்டு நாளைக்கு ஒரு தடவை, வாரம் ஒன்றுன்ற மாதிரியா?
வாரம் ஒன்று.
ம்
அப்போ தானே பேசும் பொருள்.
ம்
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிலிக்ஸ் சேர்ந்தார்னு அறிவிச்சிட்டாங்க, திங்கக்கிழமை நான் சேர்ந்துட்டேன்னு அறிவிச்சாங்க. அப்போ தினந்தோறும் இப்போ பேசும் பொருளாக இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பெருசாக பேசி.
ம்
ஆக தமிழக வெற்றி கழகத்தை பேசாதவர்கள் இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
இதுதான் ஐடியா ஜலை ஐடியாக்கள்.
ஓகே.
ஆக இன்னைக்கு வந்து ஒரு சரியான பாதையை நோக்கி, குப்பையில் கிடக்கிற காகிதம் கூட குச்சியில் கோர்த்து கொண்டு தான் வரும். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை நான் யாரையும் அந்த இடத்தில் வைக்கவில்லை. ஏதோ எங்கிருந்தோ குப்பைகளை குச்சியில் குத்தி அனுப்புகிறார். எதிர்கொள்வதற்கு நாங்களும் தயார். தமிழ்நாடே இன்றைக்கு விஜயின் பக்கம் நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் இது போன்ற விபரீத விளையாட்டுகளும் நடக்கிறது.
நீங்க தமிழ்நாடே vijay அவர்கள் பின்னாடி நிக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை. உறுதியாக இதுதான் நடந்திருக்குன்றதை நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனை தொகுதிகள்ன்றதை அவங்களுக்குள்ளார நடந்த பேச்சுவார்த்தை. ஆனால் வெளியில வரக்கூடிய தகவல்கள், செய்திகள்ல போடக்கூடிய தகவல்கள்லாம் என்ன இருக்குன்னா, கிட்டத்தட்ட அதிமுக நூத்தி எழுபது தொகுதிகள், பாஜக ஒரு இருபத்தி மூணு, பாமக இருபத்தி மூணு, அமமுகவுக்கு ஒரு மூணு ஆறோ மூன்றோ, ஓபிஎஸ்க்கு ஒரு மூன்று, தேமுதிக ஒரு அப்படின்னு ஒரு கணக்கு ஒரு ரஃபா வந்துகிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட திமுக கூட்டணி ஆல்ரெடி செட் ஆயிடுச்சு. அதிமுகவும் அவங்களுடைய லிஸ்ட் கிட்டத்தட்ட இந்த மாதிரி வருதுன்னா தாவேக்காவுடைய நிலை என்னவா இருக்கு? தவெக மட்டும்தான் களத்துல இருக்கு. தாவேக்காவுடன் கூட்டணி எங்க இருக்காங்க?
களத்திலேயே த
என்ன மாதிரியான கூட்டணி அமைக்க போறாங்க? இந்த கூட்டணி எதிர்கொள்றதுக்கு என்ன மாதிரியான சம்பவம் இது வச்சிருக்காங்க அவங்க? ஏன்னா இது ஒரு பெரிய கூட்டணி, இதுவும் ஒரு பெரிய கூட்டணியா இருக்கும் போது அவங்களுடைய இடம் எங்க இருக்குங்க அப்படின்னு கேட்கறாங்க.
மக்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறார்.
ம்
கொள்ளை கூட்டணிகளை கொள்ளைப்புறமாகவே ஓட வைப்பதற்கான கொள்கையை எடுத்திருக்கிறார். நாங்கள் கொள்கை கூட்டணி. இன்னும் சொல்லப்போனால் யாரோட கூட்டணி? விஜயகாந்த் அவர்கள் அறிவித்தார்களே, மக்களுடன் கூட்டணி. நாங்கள் யாரோட கூட்டணி? என் தலைவனை தலைவனாக ஏற்றுக்கிற கட்சிகளோடு கூட்டணி.
ம்
இந்த தேசத்தின் முதலமைச்சராக தலைவர் vijay வர வேண்டும் என்று எண்ணுகிற இயக்கங்கள், கட்சிகள் எங்களோடும் வர இருக்கிறது, வருவார்கள். பொறுத்துருங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்.
பாருங்க, இன்னைக்கே ops வந்துட்டாரு, டிடிவிக்கு அமைச்சிட்டாங்க, தேமுதிக அமைச்சிட்டாங்க, பாமக வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் எஞ்சி இருக்கிற கட்சிகள் நீங்க தான் சொல்லணும்.
பாஜக தானே இன்னைக்கு பேசியிருக்கு.
இதுக்கு மேல என்ன சார் உங்களுக்கு எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அதை?
இல்லை, பொறுத்துருங்க, நீங்கள் அவசரப்படாது.
சரி, vijay அவர்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு அதை சொல்லுங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்பதை ttv dhinakaran ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படி சொல்ல வரீங்கல்ல?
கிட்டத்தட்ட அப்படித்தானே அது?
பார்க்கலாம், பொறுத்துருங்கிறேன்.
அரசியல் இது நடக்காதா?
ஏன் அரசியல் எப்படியும் நடக்காதா?
எப்படி
நீங்கள் சொல்கிறது நடக்கிற போது நான் சொல்கிறது நடக்காதா?
இவங்கெல்லாம் vijay கிட்ட வருவாங்க அப்படின்னா?
நடக்கலாம், ஏன் நடக்கக்கூடாது? திமுக கூட்டணியே உடையும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் தொடர்ச்சியா.
ம்
ஏன் பதறீங்க?
பத எங்களுக்கு என்ன பதட்டம் இருக்கு? நீங்க தான் சொல்லணும்.
ஆ அப்புறம்
ஏன்னா ஒரு கூட்டணி ஆல்ரெடி ஜெல் ஆயிடி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஆ
இன்னொன்று அதிமுக இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் நடக்க போகுதுன்றது. அப்போ களத்துல தவெக தனியா இருக்கு, நாம் தமிழர் கட்சி தனியா இருக்கு. இப்போ கூட்டணி பலத்தோட இரு பெரும் கட்சிகள் எப்பவுமே போல இருக்கிறது போல தாவேக்காவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். ஏன்னா தாவேக்காவுக்கு சின்ன சின்ன கட்சிகள் போனால் மட்டும்தான் வாய்ப்பு. அப்போ எப்படி ஒரு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி இவங்களோட மோத முடியுன்றதுதான் கேள்வி.
ரெண்டு கட்சியும் சாதிய கட்சியெல்லாம் கூட்டணி வைக்குது. நாங்கள் சாதிக்கிறதோட கூட்டணி வைக்க போகிறோம். பொறுத்துருங்க. பாஜக வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க, அவ்வளோதானே.
சார், பாஜக வந்து பேசிட்டாலே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் சார். பேசிட்டு போறதுன்னு இல்லை, முடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ அமித்ஷா பேசி முடித்து ஆறு மாத காலமாக ஒன்றாவே நிற்கலையே. நீ தனியாக நான் தனியாக, நயினார் நாகேந்திரன் நடைபயணமாக போகும்போது கூட கை குழுவதற்கு கை குலுக்குவதற்கு அதிமுக வரலையே. இந்த காலம் இருக்குது. அவங்க இப்போ எதுக்காக வந்திருக்கிறாருன்னா, வச்சுக்கலாமான்னு பேசுறதுக்கு வந்த இடத்துல தொகுதியையே பேசி முடித்ததாக இன்னைக்கு பூதாகரமாக சொல்லுகிறார்கள்.
ம்.
நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படலை.
ஆனா அதுல ஒரு மிக முக்கியமான விஷயம், விஜய் அவங்க பியூஷ் கோயல் அவர்கள் ஸ்பாய்லர்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி.
அவர் யார்?
அது அந்த கட்சியோட முக்கிய பிரதிநிதி அவர்.
பிரதிநிதியா? ஸ்பாய்லர்னா எனக்கு புரியலை.
கெடுதல் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸ்பாய்லர்னா அந்த ஆட்டத்தை கெடுப்பவர், வெற்றி வாய்ப்பை கெடுப்பவர் அப்படின்ற அர்த்தம். அவங்களோட பேசு பொருள்ல இருந்து எடுத்துக்கணும்னா வெற்றியை கெடுப்பவர் விஜய் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வெற்றி பெறக்கூடாதுன்னு கெடுக்கிற வேலையை வெற்றி பெறுகிற நாங்கள் தானே செய்ய முடியும். ஆ நாங்கள் சூழ்ச்சியாலெல்லாம் வெல்லலை, களத்தில் நின்று வெல்ல போகிறோம். உங்களுக்கு பதட்டம் வந்திருக்கு. இரண்டு வயது குழந்தையை பார்த்து எழுபத்தைந்து வயது முதியவர் பயப்படுகிறார் என்றால் வயசாயிடுச்சு, வீட்டில் இருங்க. ஆளுவதற்கு அனைத்து தகுதிகளையும் திறமைகளையும் படைத்து ரெண்டரை வயது குழந்தை எழுந்து நடக்க தொடங்கி இருக்கிறது. மக்கள் அழைத்து செல்கிறார்கள், குழந்தை தூக்கி கொண்டாடுறாங்க. நீங்கள் பாருங்க, ரெண்டு கூட்டணி வலுவுங்கிறீங்கல்ல.
இல்ல, ரெண்டரை வயது குழந்தையை எல்லாரும் தூக்கி கொஞ்சுவாங்க, அதுகிட்ட பொறுப்பை கொடுக்க முடியாது இல்லையா?
நல்ல கேள்வி. நல்ல தகப்பன்கள், நல்ல தாயுள்ளங்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தையை வளர்ப்பதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்கிறார். இது மக் குழந்தை மக்கள் தலைவனாக.
குழந்தையை வளர்த்து பிறகு கொடுக்கலாம்னு கூட நினைக்கலாம் இல்லையா?
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு காலத்தில் அக்பர் அரசமையில் இருக்கிற போது அவுரங்கசீப் தன் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அவன் தத்தி விளையாடிய வயசு ஏழு. எப்படி முடிந்தது? என் டி ராமராவ் ஆந்திராவிலே ஒன்பது மாத குழந்தையாக இருக்கிற போதே ஆட்சி செய்திருக்கிறதே. அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி தலைநகரில் பதினோரு மாதங்களிலேயே பக்குவமடைந்து ஆட்சியை அமைத்திருக்கிறதே, அதிகாரத்தை சுவைத்திருக்கிறதே. ஏன் ரெண்டு வயது குழந்தை, ரெண்டரை வயது குழந்தை இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடாது? ஆளும். பெருத்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. போனால் ரெண்டு கூட்டணியை மக்கள் பார்த்துட்டாங்க, எவ்வளவோ பார்த்துட்டாங்க. யார் இதில் வேடிக்கை காட்ட போகிறார்கள் என்பதை விரைவில் பார்க்க இருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நாங்கள் சேர்ந்துட்டீங்களா? சரி, எங்களுக்கு ஒன்றும் வருத்தமே கிடையாது. எங்கள் தலைவர் சொன்னாங்களே, வந்தால் மகிழ்ச்சி.
ஒருவேளை என்டிஏக்கு போகிற எதுவும் ஐடியா இருக்கா தவெகவுக்கு?
என்டிஏனா
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
நூறு சதவீதம்.
பாஜக இருக்கிற இடத்தில் தவெக நிற்காது, திமுக நிற்கிற இடத்திலும் தவெக நிற்காது. இணைப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இவர்களுக்கு அவர்கள் பரவாயில்லை, அவர்களுக்கு இவர்கள் பரவாயில்லை என்று மக்கள் இப்போ சிந்திக்கலை. ரெண்டு பேருமே தவறானவர்கள், சரியானவனை தேர்ந்தெடு, புதியவனை தேர்ந்தெடு. மக்களே களத்தில் இறங்கி ஓட்டு கேட்க போகிறாங்க, பொறுத்துருங்க. தலைவர் ஒரே ஒரு வார்த்தை போ சொன்னால் போதும், சின்னத்தை மட்டும் வாயால் உதிர்த்து விட்டு அவர் அமைதியாக இருந்து பார்த்தாரேனால் தமிழகம் வெல்லுகிற நாளை மக்கள் பார்ப்பார்கள். ரொம்ப களம் எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. தூசிகளை தட்டிவிடப் போகிறோம், ஒட்டி இருக்கிற தும்பைகளை கூட தட்டுவோம். களத்தில் நின்று விளையாட காத்திருக்கிறது சிறுவயது குழந்தை என்றாலும் அது எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி பார்த்துக்குவோம் வாங்க. களம் இருக்குல்ல, நாங்களா நீங்களா போட்டு பார்ப்போம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம் நாங்கள். இந்த கூட்டணிலாம் அமைய அமைய ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்குறீங்களா? மக்கள் பார்த்துட்டாங்க. எங்கள் கிராமத்தை சொன்னோம், நொசந்தானே அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க தெரியுமா?
நொசன்.
நொசந்தானே ஆச்சரியமாக கேட்குற வார்த்தை அது.
ம் ம்.
ஆ அந்த வார்த்தையை நான் சொல், நொசந்தானே. என் தலைவன் முதலமைச்சராகிற தகுதியை அடைந்திருக்கிறார் என்றால் உங்களுக்கு வரிஞ்சு கட்டுக்கிட்டு இன்னைக்கு கூட்டணி வைக்கிறீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு எங்கே இடிக்குதுன்னு? எதிரியும் துரோகியும் ஒன்று சேர்கிறார்கள், துரோகியும் துரோகியும் ஒன்று சேர்கிறார்கள், கொள்ளை அடிப்பவர்களும் கொள்ளை அடித்தவர்களும் கூட்டி சேர்கிறார்கள். எப்படி இருக்கு? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத பண்போடு தலைவர் vijay மக்கள் பணியாற்றுவதற்கு களமிறங்குவதற்கு தான் என் போன்றவர்களை உள்ள இழுத்திருக்கிறார். பாருங்க, களத்தில் மோதி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏனென்றால் சொந்த உழைப்பில் எவரிடமும் கை நீட்டாமல், எந்த இடத்திலும் விலை போகாமல், யார் கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லுகிற பக்குவத்தை அடைந்த மகத்தான தலைவர் vijay அவர்கள் களத்தில் இன்றைக்கு தனி ஒருவனாக நிற்கப் போகிறார் என்றால் திரள்நிதியாக வாங்கணும். நாங்கள் ஆமக்கரியிலிருந்து மான் ஊறுகாயிலிருந்து முடித்து யானை காஞ்சவத்தில் திங்கிற கூட்டமாக நாங்கள். புலிக்குடலையே நாங்கள் வறுத்து தின்றவர் என்று சொல்லுகிற கூட்டம் அல்ல. புதிய கூட்டம், அடக்குமுறைகளுக்கு அஞ்சாத கூட்டம், எதிரிகளை பந்தாடுகிற கூட்டம், தமிழக வெற்றி கழகம் என்கிற தனியொரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கம் தலைவன் விஜயை தூக்கி கொண்டாடுகிறது. தமிழ்நாடு அலங்கரிக்கப் போகிறது கோட்டையை தமிழக வெற்றி கழகம். வாகை கொடி பட்டொலி வீசி பறக்க காத்திருக்கிறது, பொறுத்திருங்கள்.
உங்கள் நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததற்கு. மிக்க மகிழ்ச்சி. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
RETROLUXE உலகம் முழுவதும் பரவியிருக்கிற தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னையையும் சாதாரணமானவனையும் இவன் பேசுகிற பேச்சையும் கூட ஆதரித்து கொண்டிருக்கிற RETROLUXE தோழர்களுக்கும் என் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் ஆதரவோடு களம் என்கிற போர்க்களத்தில் முதல் கள வீரனாக நெஞ்சை நிமிர்த்தி பயணப்பட தொடங்கியிருக்கிறேன். உங்கள் கட்டளைக்கும் நான் காத்திருக்கிறேன். நெஞ்சார்ந்த நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.